இப்பொழுது கூட நான் வரும்போது நம்முடைய பெருமதிப்பிற்குரிய செல்லபாண்டியன் அவர்கள் சொன்னதைப் போல நானும் அமைச்சர்கள் அமைச்சர் பெருமக்களும் பக்கத்தில் இருக்கிற கீரனூர் அரசு மருத்துவமனைக்கு சென்றோம். அந்த கீரனூர் அரசு மருத்துவமனையில் மருத்துவர்களின் சாங்ஷன் ஸ்ட்ரென்த் என்று சொல்லக்கூடிய வகையில் நியமனம் செய்யப்படுகிற மருத்துவர்களின் எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது. ஒரு அரசு மருத்துவமனை என்று ஆக்கிவிட்டதற்கு பிறகு குறைந்தபட்சம் ஒரு ஆறு ஏழு மருத்துவர்களாவது இருக்க வேண்டும். ஆனால் அங்கே இருக்கிற மருத்துவர்கள் எண்ணிக்கை குறைவு. இங்கு மட்டுமல்ல, இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை ஏற்கனவே நம்முடைய சின்னதுரை அவர்கள் கூட சட்டமன்றத்தில் பேசும்போது அவர் தொகுதியில் இருக்கிற ஒரு மருத்துவமனை குறித்தும் பேசினார்கள். கடந்த காலங்களில் இங்கே ஒரு பதினாலு அரசு மருத்துவமனைகள் இருக்கிறது என்றால் அதில் ஒரு பத்து அரசு மருத்துவமனைகள் தரம் உயர்த்தப்பட்ட அரசு மருத்துவமனைகள். ஒரு மருத்துவமனையை தரம் உயர்த்தும் போது அதற்கு தேவையான ஹெச்ஆர் என்று சொல்லக்கூடிய அந்த மனித வளத்தை, அதாவது அந்த மருத்துவர்களை, மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்களின் பணியிடங்களை உருவாக்க வேண்டும். பணியிடங்களை உருவாக்கிவிட்டு அந்த மருத்துவமனையை தரம் உயர்த்தினால்தான் அது உண்மையிலேயே தரம் உயர்த்தப்பட்ட மருத்துவமனையாக ஆகும். தரம் உயர்த்தப்பட்ட மருத்துவமனை என்று வெறும் பெயர் பலகை வைத்து விட்டாலே அது தரம் உயர்த்தப்பட்டதாக கருதி கொள்ள முடியாது. அந்த வகையில் ஒன்றுதான் கீரனூர் மருத்துவமனை. கீரனூர் தரம் உயர்த்தப்பட்ட மருத்துவமனை என்கின்ற பெயர் பலகை வைக்கப்பட்டு விட்டதை தவிர உண்மையில் தரம் உயர்த்தப்பட்டதா என்றால் அந்த மருத்துவமனைக்கு போய் பார்த்தால்தான் தெரியும் அதனுடைய தரம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்று. கடந்த ஆண்டுதான் அங்கே ஒரு பிரேத பரிசோதனை கூடம் வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. பிரேத பரிசோதனை கூடத்தை கட்டி தந்தோம். இன்றைக்கு அந்த மருத்துவமனைக்கு போனதற்கு பின்னால் தான் தெரிந்தது, பிரசவத்திற்கு பிந்தைய வார்டு என்று ஒரு வார்டு இருக்கிறது. அந்த வார்டிலேயே பொதும பொதுவான பிரிவினரும் கூட தங்கி சிகிச்சை பெறுகிற அளவுக்கு அந்த வார்டு இருக்கிறது. காரணம், அங்கே கட்டிட பற்றாக்குறை. கட்டிட பற்றாக்குறை இருக்கிறது. ஆனால் அதை நாம் இன்றைக்கு தரம் உயர்த்துகிறோம் என்கின்ற பெயரில் ஒரே ஒரு அறையில் இந்த இரு பிரிவுகளையும் அங்கே சிகிச்சை பார்க்க வைக்கிறார்கள். அது மட்டும் அல்ல, அங்க தாய் வார்டு அந்த மாதிரியான எந்த வசதிகளும் கூட இல்லை. இந்த நிலையில்தான் இப்பொழுது அங்கே பார்த்து போய் பார்த்தவுடன் உடனடியாக என் எச் எம் எம் டி தேசிய நலவாழ்வு குழும இயக்குநரிடத்தில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உடனடியாக இந்த ஆண்டே இங்கே புதிய கட்டிடம் ஒன்று இந்த குழந்தைகளுக்கான அந்த குழந்தை பேருக்கு பின்னர் சிகிச்சை அளிப்பதற்குரிய அந்த கட்டிடம் ஒன்று அமைக்க வேண்டும், தாய்வார்டு ஒன்று அமைக்க வேண்டும், விபத்து கால சிகிச்சை பிரிவுக்கான கட்டிடம் ஒன்று உடனடியாக அமைக்க வேண்டும் என்று இன்றைக்கு சொல்லி இருக்கிறோம். அந்த வகையில் மிக விரைவில் இந்த நடப்பாண்டிலேயே அந்த இரண்டு பணிகளும் அந்த கீரனூர் மருத்துவமனையில் மேற்கொள்ளப்படவிருக்கிறது. அதேபோல் அதற்கு சாங்ஷன் ஸ்ட்ரென்த் என்கின்ற வகையில் அந்த கூடுதல் மருத்துவர்களை நியமிப்பது என்பது வேறு, பணியிடங்களை உருவாக்குவது என்பது வேறு. பணியிடங்களை உருவாக்கினால்தான் அங்கே கூடுதல் பணியாளர்களை நியமிக்க முடியும். பணியிடங்களை உருவாக்காமலேயே தரம் உயர்த்தியதன் காரணமாக இன்றைக்கு இது போன்ற சிக்கல்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பத்து அரசு மருத்துவமனைகளிலும் இருக்கிறது. நிச்சயம் எதிர்காலத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை பெற்று இந்த பத்து அரசு மருத்துவமனைகளும் தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. தரம் உயர்த்தப்பட்டிருக்கிற காரணத்தினால் பணியிடங்களையும் புதிதாக உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை எடுத்து சொல்லி, பணியிடங்கள் உருவாக்குவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதுவரை கூட இப்பொழுது நான் உடனடியாக நம்முடைய சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடத்தில், டிஎம்எஸ் இடத்தில், டிபிஎச் இடத்தில் சொல்லியிருக்கிறேன். உடனடியாக ஒரு பத்து நாட்களுக்குள் கூடுதலாக வேறு எங்கிருந்தாவது மருத்துவர்கள் இங்கே நியமிக்கப்பட வேண்டும். நிரந்தரமாக மருத்துவர்களை ஒரு ரெண்டு மாத காலத்திற்குள் இங்கே பணியமர்த்துவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். இங்கே இந்த மருத்துவமனைக்கு தேவையான மருத்துவர்கள் நூறு சதவிகிதம் இங்கே முழுமைப்படுத்தப்படுவார்கள் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த ஒரு மருத்துவமனை மட்டுமல்ல, புதுக்கோட்டையில் ஏற்கனவே தரமுயர்த்திருக்கிற இந்த பத்துக்கும் மேற்பட்ட அரசு மருத்துவமனைகளில் அதற்கான எச்ஆர் என்று சொல்லக்கூடிய இந்த பணியிடங்களை உருவாக்குவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவிருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
டாக்டர் போடுங்க.
சொல்லிட்டேன்.
ஒரு டாக்டர் பத்தலை.
இந்த ஒரு இந்த ஒரு பத்து நாளுக்குள்ள டாக்டர் வந்துருவாங்க. பர்மனன்ட் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் ரெண்டுல வர்றாங்க சர்வீஸ் பிஜி. அதெல்லாம் இந்த ஒரு பத்து நாளுக்குள்ள வேற எங்கேயாவது இருந்து கொடுக்க சொல்றேன்.
ஏன்னா இங்க பெரிய எம்சியா இருக்கு. ஒரு சின்ன இதா இருந்தாலும் இங்கேருந்து ஓட வேண்டியதா இருக்கு.
இல்லை இல்லை பண்ணித்தரேன். ஒன்றும் எங்கேயும் போ.